கொஞ்சம் இது வதக்கிறதுக்கு இது வந்து பப்ஸுக்காக உள்ளே வைக்கிற மசாலா.
என்னம்மா செய்ய போகிறேன்? ம் பப்ஸா?
ம் வெஜிடபிள் வெஜ்ஜு பப்ஸு.
சரி, வெஜ் பப்ஸு. ம் ம்
இதுக்கு வந்து இது ஒரு வெங்காயம், ஒரு கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு கழுவிட்டு நல்லா தோல் எடுத்துட்டு திருகி வச்சிருக்கிறேன்.
சரி,
இதை ஸ்லோ தீ வச்சுக்கோங்க. ஐயோ ஆன்ல இல்லடி. இது இது வெஜ்ஜு பப்ஸு செய்யறதுக்காக ஒரு கேரட்டு, ஒரு வெங்காயம், ஒரு உருளைக்கிழங்கு தோலை எடுத்துட்டு கழுவிட்டு திருகி வச்சுருக்கேன்.
பப்ஸு வெஜ்
கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா இதை வதக்கிட்டு உங்களுக்கு எந்த எந்த வெஜிடபிள் வேணாலும் போட்டுக்கலாம். கோஸ் இருந்தால் கோஸ் போட்டுக்கலாம், இல்லை பன்னீர் அதை உதுத்தி அதுக்கு மசாலா போட்டு அதுவும் உள்ளே வச்சுக்கலாம். நாங்கள் இன்றைக்கி வெஜிடபிள் பப்ஸ்னால இதை செய்கிறோம். நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் முட்டையும் வச்சுக்கலாம்,
சிக்கன்
சிக்கன் வச்சுக்கலாம், மட்டன் நல்லா பீஸ் பீஸாக குட்டி குட்டியாக அது சாப்ஸ் பண்ண சாப் பண்ணது இருக்கும். இஞ்சி
ஒரு இன்ச் அளவுக்கு போட்டுக்கலாம்.
ஆமாம், சும்மா கொஞ்சம் போதும், நிறைய வேண்டாம். இந்த பாருங்க, அவ்வளோ திரி போட்டுங்க போதும். ஏன்னா இது குழந்தைங்க சாப்பிட்றது, அதிக இஞ்சி வேண்டாம். ஸ்லோவாக தீ வச்சு இதுக்கு மட்டும் தேவையான அளவு சும்மா கொஞ்சமாகவே போட்டுக்கோங்க. பாருங்க, இது வெறும் மிளகாத்தூள் சும்மா ஒரு ஆஃப் ஆஃப் அளவு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க போதும். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு கரம் மசாலா தூளும் ஒரு ஒன்றரை ஸ்பூன், அவ்வளோதான். இந்த காய் கொஞ்சம் வேகிறதுக்காக தான். இந்த காயும் இந்த மசாலாலாம் அதில் நல்லா
திருகி போட்டதால சட்டுன்னு வெந்து போயிடும்.
வெந்துடும். அந்த மசாலாலாம் அந்த திருகந்தில் நல்லா பைண்டிங் ஆக மிக்ஸ் ஆகிறதுக்காக தான் கொஞ்சம் தண்ணி இருக்குது. கொஞ்சம் இப்படி தட்டை போட்டு மூடி கொஞ்ச நேரம் இதுக்கு மேலே ரெடி ஆயிடுச்சு. இதை வச்சுருங்க, நல்லா ஆற வச்சுருங்க.
இதை எடுத்து இதுக்கு மேலே ஆற வைக்கலாம்.
ஆமாம்,
உள்ள மசாலா
வைக்கும்போது சூடு இருக்கக்கூடாது. சூடு இருந்தால் மாவு வந்து
மாவு நல்லா போட்டு போட்டு மெலிசா எவ்வளோ நல்லா மெலிசா
உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ மெலிசாக தேய்ச்சிக்கோங்க.
ம் கிறிஸ்பியாக இருக்கும். அப்போ தான் மேல் பப்ஸுங்க வந்து கிறிஸ்பியாக நம்மளுக்கு கடையில் வாங்குற பப்ஸ் மாதிரி நல்லா இருக்கும், மொறு மொறுன்னு.
நல்லா மெலிசாக தேய்ச்சிட்டு
இது ரொம்ப முக்கியம், நல்லா மெலிசா தேய்க்கிறது. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க.
கட் பண்ணிவிட்டு
உங்களுக்கு வேணாம்னா இந்த ஓரெல்லாம் அழகாக வேணும்னா ஓரெல்லாம் கட் பண்ணி ஷேப் பண்ணிக்கோங்க.
ஆ வேணும்னா இன்னும் கட் பண்ணி ஷேப் பண்ணிங்க. அந்த மாவை எடுத்து திரும்ப தேய்ச்சோம்னா ஹார்டாக இருக்கும். நான் அதனால் இதையே நான் கரெக்டாக ஷேப் பண்ணிவிடுவேன். அது வந்து நம்ம மாவு தொட்டு தொட்டு தேய்க்கிறதுனால தேய்க்கும் போது அது ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால் நம்ம இதையே வந்து நல்லா நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். ஒரு சீட்டு அடியில் வைக்கிற சீட் மட்டும் ஷேப் கரெக்டாக வச்சுக்கினீங்கன்னா
நல்லா மெலிசா தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு நெய், வெண்ணெய், எண்ணெய் எண்ணெய் கூட போட்டுக்கோங்க.
ஏதோ ஒன்று. ஆ ஆமாம், நமக்கு இப்போ வே வே ஒவ்வொருத்தருக்கு நெய் வெண்ணெய் பிடிக்காது, அது ஒத்துக்காது.
நெய், வெண்ணெய் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ
அந்த மாதிரி இருக்கிறவங்க எண்ணெய் கூட வச்சுக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது.
இந்த மாதிரி மேலே மேலே லேயர் லேயராக போட்டுக்கோங்க.
நல்லா இந்த ஷேப் கரெக்டாக வரா மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. நான் மூணு லேயரில் வச்சுக்கிறேன், நீங்கள் நாலு வேணும்னாலும் வச்சுக்கலாம்.
பேஸ்ட்டை வந்து நம்ம மைதா பேஸ்ட்டு மைதா பேஸ்ட்டை வந்து ஃபுல்லாக பைண்டிங்காக ஒட்டுறதுக்காக நம்ம மாவு கொஞ்சம் ஒட்டினால அதுக்காக ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஓரம் மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க போதும்.
பேஸ்ட் இதை வந்து ஆ பண்ணிவிட்டு இந்த மூணு பீஸும் அப்படி நல்லா ஏற்றி இப்படி வச்சுட்டு
ஒரு ஒரு கார்னரையும் எடுத்து ஸ்டிக் பண்ண வேண்டியது.
எடுத்து விட்டுடுங்க.
பேக்கெட் மாதிரி இது மாதிரி பண்ணிக்கோங்க. காட்டுமா, எடுத்து திருப்பி காட்டுங்க, திருப்பி திருப்பி காட்டுங்க.
ம் இந்த பாருங்கள், இந்த மாதிரி ம் இந்த மாதிரி வச்சு ம் இது பாருங்கள், இந்த மாதிரிலாம் பண்ணிட்டேன்.
இந்த மாதிரி
ஒவ்வொரு ஷேப்பில் நான் பண்ணியிருக்கிறேன். உங்களால் எது முடியுமோ நம்ம அதை பண்ணிக்கலாம். இது தேய்ச்செல்லாம் வச்சாச்சு. இதை ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சிடலாம். ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வைக்கலாம். நான் இப்போ செஞ்சு வச்சுட்டேன். குழந்தைங்க வந்ததும் சூடாக அதை வச்சு தரேன், அப்போ காட்டுறேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னே எடுத்து வெளியே வச்சுடுங்க. வச்சுட்டு இந்த மாதிரி வானலியோ இல்லை உங்ககிட்ட மாதிரி வானொலி எதுவாக இருந்தால் அடியில் தவா வச்சுங்க. இது வந்து ஈவனாக இது பண்ணும், அதனால் ஈவனாக தரும்.
சூடு வந்து ஈவனாக தரும்.
அதனால் ஆ கொஞ்சம் வெண்ணெய் போட்டுருங்க.
அதுக்காக இது மாதிரி வச்சுருக்காங்க. குக்கர் வச்சுக்கலாமாம்மா?
வேணான்னா ஆ குக்கரும் வச்சுக்கலாம்.
குக்கரு
வெண்ணெய் இல் வேணான்னு நினச்சிங்கன்னா எண்ணெயில் கூட செஞ்சுங்க, பரவாயில்ல. எல்லாம் அது வந்து குழி அகலமாக இருக்கணும், நல்லா அகலமாக இருந்தால் தான்.
சரி. ம் கரெக்டாக இருக்கும். ம்
இப்போ வந்து
ஒன்று ஒன்றா போடணும்.
ஒன்று ஒன்றா மெதுவாக அப்படி போட்டு விட்டுடுங்க.
வெண்ணெய் எண்ணெய் எவ்வளோ ஊற்றலாமா?
ஆமாம், ரெண்டும்.
கொஞ்சம்
நான் வெண்ணெய் கொஞ்சம் போட்டேன், எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றினேன். ம் போதும், அதுவே போதும்.
போதும் அதுவே. ம் இந்த மாதிரி செஞ்சு நம்ம ஃப்ரி ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சுட்டாக்கா, ஏன்னா ரிலேட்டிவ் வராங்க அப்படின்னா கூட ஒரு கிராண்டாக நம்ம தரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் அதை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா அவங்க வந்தானே சூடாக கூட இதை போட்டு தரலாமாம்மா?
ஆமாம், ஆ போட்டு கொடுக்கலாம்.
ரிலேட்டிவ் யாருன்னா வர.
ஆனால் இது வேகிறதுக்கு ஒரு ஆகும், ஒரு ஆறு மணி நேரத்துக்கு அரை மணி நேரத்துக்கு முப்பது நிமிஷம் நான் அது ஒரு இருபது இருபது நிமிஷம்னாவது ஆகுது.
ம் எவ்வளோ நேரம் ஆகும்? அப்படியா?
அது ஸ்லோ தீயில ஸ்லோவாக இருக்கணும். தீ வச்சுட்டு இந்த மாதிரி போட்டுட்டு தட்டு போட்டு மூடிடுங்க.
ம்
மூடிட்டிங்கன்னா அது ஸ்லோவிலேயே பாருங்க, ஸ்லோவிலேயே வேகும்.
ஸ்லோவாக. ம்
அதனால தான் இருபது நிமிஷம் ஆகும்.
சரி. ஃபஸ்ட்டு இது இது மாதிரி போட்டு எடுத்துருக்காங்க.
ம் முதலீடு போட்டு எடுத்திருக்கேன். இது இது டேஸ்ட் பண்ணுறோம். இப்போ பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி கட் பண்ணி சாப்பிட்டு
இருக்குதா? கூட சீஸ் பன்னீர் அது மாதிரி கூட வச்சுக்கலாமா?
வச்சுக்கலாம்.
அது மாதிரி கூட வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும்.
ம் வச்சுக்கலாம் அது வேணும்னா. ம் சுடுது பார்த்து வாய் வந்துட போகுது.
வந்துட போகுது. பொறுமையா.
ஏய் பார்த்து ஊது.
ம் வெளியில் ரொம்ப மொறு மொறுன்னு, உள்ளே நல்லா சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்குது.
ம் மசாலா காரமாகவும் இருக்கா?
நல்லா காரசாரமாக மசாலா ரொம்ப நல்லாயிருக்கு.
இது ம் ஸ்வீட் வச்சும் இது மாதிரி செய்யலாம், ட்ரை பண்ணி.
ஈவினிங்க்கு ஒரு நல்ல ஸ்நாக்ஸ் இது.
ம் ஓகே. ஸ்கூல்லேருந்து வந்தாங்க, வந்தோடனே நல்ல ஸ்நாக்ஸு அவங்க பாட்டி செஞ்சு வச்சுருக்காங்க. Okay, enjoy. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.